அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். ஒன்பதாவது பாடம் விகித பகுப்பாய்வு. இதிலிருந்து கருத்தியல் வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த அமர்வில் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை நாம் பார்க்க இருக்கிறோம். குறுகிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்க இருக்கிறோம். முதல் வினா, விகித பகுப்பாய்வின் நோக்கங்களை விளக்கவும். விகித பகுப்பாய்வின் நோக்கங்களை விளக்கவும். விகித பகுப்பாய்வினுடைய நோக்கங்கள்: கணக்கியல் தொகைகளை சுருக்கமாக கூற, நிதிநிலை அறிக்கைகள் பகுப்பாய்வு செய்வதற்கு வழிவகை செய்ய, தொழில் நிறுவனத்தின் இயக்க செயல்திறனை பகுப்பாய்வு செய்ய, திட்டமிடுதல் மற்றும் முன்கணித்தலுக்கு உதவ, நிறுவனத்திற்கு உள்ளேயும் மற்றும் நிறுவனங்களுக்கு இடையேயும் செயல்பாடுகளை ஒப்பிட்டு பார்க்க. அடுத்த வினா, சரக்கிருப்பு மாற்று காலம் என்றால் என்ன? இது எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? சரக்கிருப்பு மாற்று காலம் கணக்கிடுவதற்கு முதலில் சரக்கிருப்பு சுழற்சி விகிதம் கணக்கிட வேண்டும். சரக்கிருப்பு மாற்று காலம் என்பது சரக்கிருப்பை விற்பனை செய்வதற்கு எடுத்துக்கொள்ளப்படும் காலம் ஆகும். குறுகிய சரக்கிருப்பு மாற்று காலம் சரக்கிருப்பு மேலாண்மையின் அதிக செயல்திறனை குறிப்பிடுகிறது. சரக்கிருப்பு மாற்று காலம் நாட்களில், ஒரு ஆண்டில் உள்ள நாட்கள் பை சரக்கிருப்பு சுழற்சி விகிதம். சரக்கிருப்பு மாற்று காலம் மாதங்களில், ஒரு ஆண்டில் உள்ள மாதங்கள் பை சரக்கிருப்பு சுழற்சி விகிதம். அடுத்த வினா, இயக்க லாபம் எவ்வாறு கண்டறியப்படுகிறது? இயக்க லாபம் ஈக்குவல் டு விற்பனை மூலம் பெற்ற வருவாய் மைனஸ் இயக்க அடக்க விலை. இயக்க லாப விகிதம் இயக்க லாபத்திற்கும் விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கும் உள்ள விகிதத்தை தருகிறது. இயக்க லாப விகிதம் வணிக நிறுவனத்தின் செயல்திறனை காட்டுகிறது. இயக்க லாப விகிதம் ஈக்குவல் டு இயக்க லாபம் பை விற்பனை மூலம் பெற்ற வருவாய் இன்ட்டு 100. இதற்கு மாற்றாக இயக்க லாப விகிதம் ஈக்குவல் டு 100 மைனஸ் இயக்க அடக்க விலை விகிதம்.
அடுத்த வினா, விகித பகுப்பாய்வின் ஏதேனும் மூன்று நன்மைகளை தரவும். செயல்பாடுகளின் செயல்திறனை அளவிடுகிறது. விகித பகுப்பாய்வு இயக்க அடக்க விலை மற்றும் வருவாய்க்கும் இடையே உள்ள உறவை கண்டறிவதன் மூலம் தற்போதைய விகிதங்களை கடந்த கால விகிதங்களுடன் ஒப்பீடு செய்வதன் மூலமும் செயல்பாடுகளின் செயல்திறனை அளவிடுகிறது. கடன் தீர்க்கும் திறனை அளவிடுகிறது. விகித பகுப்பாய்வு ஒரு வணிக நிறுவனத்தின் நீர்மைத்தன்மை அல்லது குறுகிய கால கடன் தீர்க்கும் திறன் மற்றும் நீண்டகால கடன் தீர்க்கும் திறனை அறிய உதவுகிறது. முதலீட்டு முடிவுகளுக்கு வழிவகை செய்கிறது. விகித பகுப்பாய்வு லாபகரமான முதலீட்டு வழிவகைகள் தொடர்பான பயனுள்ள முடிவுகளை எடுப்பதற்கு நிர்வாகத்திற்கு உதவுகிறது. லாபத்தன்மையை ஆய்வு செய்கிறது. ஒரு வணிக நிறுவனத்தின் லாபத்தன்மையை விற்பனை மற்றும் முதலீட்டை அடிப்படையாக கொண்டு ஆய்வு செய்வதற்கு விகித பகுப்பாய்வு உதவுகிறது. நிறுவனத்திற்குள் ஒப்பீடு. ஒரு நிறுவனத்தின் வெவ்வேறு பிரிவுகளின் செயல்திறன் ஒப்பீடு அவை தொடர்பான விகிதங்களை ஒப்பிடுவதன் மூலம் சாத்தியமாகிறது. பிற நிறுவனங்களுடன் ஒப்பீடு. ஒரு நிறுவனத்தின் செயல்திறனை பிற நிறுவனங்களுடன் ஒப்பிடுவதற்கு விகித பகுப்பாய்வு உதவுகிறது. அடுத்த வினா, விகித பகுப்பாய்வின் குறைபாடுகளை தரவும். விகிதங்கள் வழிமுறைகளை மட்டும் தருகின்றன. விகிதங்கள் முடிவல்ல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தினை அடைவதற்கான வழிமுறைகளை மட்டும் அவை தருகின்றன. நிதி தகவல்களின் துல்லியத்தன்மை. விகிதங்களின் துல்லியத்தன்மை நிதிநிலை அறிக்கைகளிலிருந்து எடுக்கப்பட்ட நிதி தகவல்களின் துல்லியத்தன்மையை பொறுத்து அமையும். விலை நிலையில் ஏற்படும் மாற்றம். நிதிநிலை அறிக்கைகளில் தரப்பட்டுள்ள புராதன தகவல்களின் அடிப்படையில் விகித பகுப்பாய்வு மேற்கொள்ளப்படுவதால் விலை நிலையில் ஏற்படும் மாற்றம் மற்றும் தற்போதைய மதிப்பை பிரதிபலிப்பதில்லை. நிதிநிலை அறிக்கைகள் தயாரிப்பதில் நிலைத்தன்மை. நிறுவனங்கள் ஒருமித்த கணக்கியல் நடைமுறைகளை நிலையாக பின்பற்றும் போது மட்டும்தான் விகித பகுப்பாய்வின் உதவியுடன் நிறுவனத்திற்குள் ஒப்பீடு செய்வது அர்த்தமுடையதாகிறது. தர நிர்ணயங்கள் அல்லது விதிமுறைகள் இல்லாமை.
விகிதங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தர நிர்ணயங்கள் அல்லது விதிமுறைகளுடன் ஒப்பீடு செய்தால் மட்டுமே அர்த்தமுடையதாகிறது. நன்றி மாணவர்களே.